அந்த 100 கோடி ரூபாய் எடுத்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸான கண்டென்ட்டு, மக்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டு. நீ சொல்கிற 20 கோடி ரூபாய் எடுக்கிற கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிக்கல, அதனால் அவங்க அதை ஒதுக்கிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு 50 ஆண்டு காலமாக நிலச்சி நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஓடுற குதிரையாக இன்னி வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டத்தை அவர்கிட்ட வந்து யாரும் தட்டி பறிக்க முடியாது. அந்த பட்டத்துக்கு இன்றைக்கும் உரியவர். அந்த அந்த பட்ட பெயர் எது என்ன வேணால் சொல்லிக்கோ, பட்டம், பட்ட பெயர் அல்லது புனை பெயர், அந்த அவரோட நிக் நேம், அது அவர் என்றைக்குமே அவருக்கு சேரும். அது ஒரு நடிகை ஒரு குறிப்பிட்ட படத்தில் ஆந்திராவிலேருந்து வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வந்து பாஸ்மதி ரைஸ் தான் சாப்பிடுவாங்களாம். ஸோ அவங்களுக்கு மட்டும் பாஸ்மதி ரைஸ் வாங்கி அந்த பாஸ்மதி ரைஸில் அவங்களுக்கு அவர் எனக்கு தெரிஞ்சு 99% ஆதிக்கு தான் அடுத்த படம் பண்ணுறாரு. ப்ரொடியூசர் யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணல, ஒரு 2-3 பேர் அவங்க லைனப்பில் இருக்கிறாங்க. ரஜினி சார் சூப்பர் ஸ்டார். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபங்க்ஷனில் நான் போயிருக்கும்போது கேஆர்ஜி சார் என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அப்போ ரஜினி சார் உள்ளே வரார், என்ட்ரி. இவர் எந்திரிச்சு வணக்கம் அப்படின்றார். வணக்கம் முதலாளி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். இன்றைக்கி எந்த ஹீரோ எந்த தயாரிப்பாளரோட முதலாளின்னு கூப்பிட்றாங்க?
ஆனால் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு மட்டும் இப்படி ஆசைப்படுறாங்க. அந்த பட்டத்தின் மீது அவ்வளோ ஈர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் முருகா, சொல்லு.
சார், Sivakarthikeyan அவர்கள் நடித்த மதராசி திரைப்படம் இந்த 3 நாட்கள் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை நாள் எப்படி இருந்தது? 3 நாள் எப்படி இருந்தது? வேலை நாட்கள் எப்படி இருந்தது?
3 நாள் கலெக்ஷன் நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. ஆவரேஜ்னால் ஒரு பெரிய புஷ்ஷிங்கான கலெக்ஷன் இன்றைக்கி இல்லை.
ஏற்கனவே வந்து இவருடைய அமரன் திரைப்படம் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆச்சு. நம்ம அதை பற்றி நிறைய வீடியோக்கள் கூட பேசியிருக்கோம். ஸோ அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்க?
அமரன் படம் வந்து ஒரு ட்ரூ ஸ்டோரி. ஒரு எல்லாரும் இந்தியாவை நேசிக்கக்கூடிய எல்லாருமே அந்த மேஜர் முகுந்த் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டரை நேசிப்பாங்க. ப்ளஸ் அந்த படத்தில் வந்து அந்த சாய் பல்லவிங்கிற ஒரு எக்ஸலண்ட்டு ஒரு ஆர்டிஸ்ட், அந்த பொண்ணோட ஒரு மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பெரிய ஒரு வெற்றிக்கு அந்த பொண்ணும் ஒரு மிகப்பெரிய காரணம், மறுக்கவே முடியாது.
ஓகே சார், இப்போ ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடி ரூபா வசூல் எடுக்கிறாரு. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா 80-70 எடுத்தால் கூட பரவாயில்ல. ஆனால் டமால்னு 20 கோடி தான் வசூல் எடுக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஏறி இறங்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறது தான் சார்.
ஒன்றும் ஃபீல் பண்ணவே வேண்டிய அவசியமே இல்லை. அந்த 100 கோடி ரூபாய் எடுத்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸான கண்டென்ட்டு, மக்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டு. நீ சொல்கிற 20 கோடி ரூபாய் எடுக்கிற கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிக்கல, அதனால் அவங்க அதை ஒதுக்கிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இதே வருஷம் நான் பல முறை சொல்லியிருக்கேன், விடாமுயற்சியும் அஜித் சார் தான், தம்பி அஜித் தான் கொடுத்தார். குட் பேட் அக்லியும் தம்பி அஜித் தான் கொடுத்தார். அது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர், இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸான படம். ஏன் ஒரே நடிகர் 3 மாத கேப்பில் ஏன் அப்படி கொடுக்குறாருன்னா கதை அம்சம், அவ்வளோதான்.
சார், நீங்கள் சொல்கிற ரைட்டாக இருந்தால் கூட இப்போ குட் பேட் அக்லி பண்ண வசூலில் ஒரு 10% 20% பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த லாஜிக் ஓகே ஆகும். பட் இப்போ குட் பேட் அக்லி பண்ணதில் அட்லீஸ்ட் 50-40% பண்ணியிருக்கல அந்த படம் விடாமுயற்சி
ஆமாம், குட் பேட் அகலி பண்ணதில் 40% கண்டிப்பாக பண்ணியிருக்கு.
பண்ணியிருக்கல. ஆனால் பட் இந்த படங்கள்லாம் கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அமரன் பண்ண வசூல் என்ன, இந்த படம் பண்ண வசூல் என்ன அப்படி கனெக்ட் பண்ணும்போது 20% வருமானன்றதே ஒரு டவுட்டாக இருக்குல்ல சார். அப்படி பார்க்கும்போது
சரி, இப்போ நீ என்ன அதில் நீ ப்ரூவ் பண்ண விரும்புகிற நீ சொல்லு.
இல்லை ஒரு நடிகருடைய ஏற்றத்தாழ்வுன்ற மாதிரி.
அதுதான் சொல்ல முடியாது முருகன். அதாவது ஒரு படத்தோட கதை அவங்களுக்கு அந்த களம் பிடிச்சிருந்ததுன்னா ரசிகர்கள் தொடர்ந்து வந்து பார்த்துட்டே இருப்பாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க, ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க. பிடிக்கலன்னு சொன்னால் அதை முற்றிலுமாக ஒதுக்கிடுவாங்க.
சமீபத்தில் கூலி திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 25 நாட்கள் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 100 சென்டர் கிட்ட ஏதோ ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையா கூலியோடைய இந்த 25 நாள் வெற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், கூலி வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு படம் தான். நான் ஒரு பெரிய அந்த படத்தை வந்து ஒரு தப்பு சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு 4 டேஸ் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 93 கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அந்த நம்பர் நான் எப்போவும் மாற்றிக்க தயாராக இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் திரும்பவும் சொல்கிறேன். அந்த படம் 25 நாள் ஓடிட்டுருக்குங்கிறது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு கிடச்சிருக்க ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இதே மாதிரி நிறைய படங்கள் ஓடி இருக்குது. கருடன் ஓடி இருக்குது, மகாராஜா ஓடி இருக்குது, வாழை ஓடி இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த படங்களில் டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடி இருக்குது, மாமன் ஓடி இருக்குது. ஸோ படங்கள் நல்லா இருந்தால் அது நம்பர் ஆஃப் டேஸ் ஓட தான் செய்யும்.
இல்லை சார், ஏன்னா இப்போ நம்ம தேட்டர்லாம் பார்க்கும்போது ஒரு 2 வாரம் தாண்டறதே இன்னைக்கு பெரிய விஷயமாயிடுச்சு ஒவ்வொரு படங்களும். ஸோ இப்போ இந்த படம் வந்து
இல்லை, முன்னாடி திருட்டு விசிடின்னு ஒரு பெரிய கான்செப்ட், ஒரு பெரிய ஒரு அரக்கன் வந்து சினிமாவை கொண்டுச்சு. இப்போ வந்து தப்பான வெப்சைட்டில் படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே ஹெச்டி பிரிண்டை எப்படியோ எங்கேயோ எடுத்து ஏதோ ஒரு நாட்டிலேருந்து போட்டு விட்டுறானுங்க. அது எல்லாருக்கும் கிடச்சிருது. அதை மீறி தான் வசூலாக வேண்டியதாக இருக்குது.
இது பத்தாததுக்கு ஓடிடியே பார்த்துக்கலான்ற மனநிலையில் இருக்கிற ஆடியன்ஸு.
ஓடிடியில் 4 வாரத்தில் வந்துடும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலையும் இருக்குது. அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இந்த திருட்டு வெப்சைட்ஸை வந்து கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஆனால் இந்த ஓடிடிங்கிறது ப்ரொடியூசர்ஸ் எங்களோட ஒத்துழைச்சாங்கன்னா 4 வாரத்தை 8 வாரம் பார்க்கணாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் ரெவன்யூ கூட இருக்கும்.
இப்போ சார் ரஜினிகாந்த் சொல்லும்போது ஒரு கேள்வி கேட்க தோணுது. சமீபத்தில் கூட ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு பேட்டி கொடுத்த ஒரு சேனலில், ரஜினிகாந்த் எல்லாம் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை இழந்து 10 வருஷங்களுக்கு மேலே ஆகுது அப்படின்றாரு. இது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
நான் அவர் அந்த யார் தயாரிப்பாளர்னு தெரியாது, ஆனால் அவருடைய கருத்தை தவறாக நான் பார்க்குறேன். அவர் இன்றைக்கும் ஒரு வெற்றி பட நாயகன் தான். அவருடைய படத்தினால ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ், மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் பாயிண்ட் கொடுக்க முடியுது. அவரும் நிறைய ஃபெயிலியர்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. பட் அவர் கொடுத்த ஹிட்டெல்லாம் இன்றைக்கி அந்த பாட்ஷா, சிவாஜி, இந்த ஜெயிலர் இதெல்லாம் வந்து ஒரு அன்கம்பேரபிள் ஹிட்ஸ். அதெல்லாம் அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை சார், நான் என்ன எதுக்காக கேட்க இந்த கேள்வி முற்படுறேன்னா, இப்போ ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு அடைமொழி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், என்ன சொல்லப்போனால் தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர், இப்படிலாம் வந்து கூப்பிட்டாங்க. அது என்னன்னா அது அவங்கவுங்க பண்ணுற விதத்தை வச்சு கூப்பிட்டாங்க.
இப்போ அவர் ஒரே விஷயம் இதில் நான் சொல்ல விரும்பணுன்றதுக்காக சொல்கிறேன், என்னோடய சொந்த கருத்து இது. ஜெய்சங்கர் அவருடைய வீடு இருக்கிற அந்த அந்த ரோடோ தெருவோ தெரியல, அது வந்து ஜெய்சங்கர் சாலைன்னு இந்த அரசாங்கம் பேர் சூட்டியிருக்கிறாங்க. இந்த அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள்.
ஓகே சார், நம்ம சேனல் சார்பாகவும் அந்த அரசாங்கத்தை பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ என்ன கேட்குறோன்னா, இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு உண்டான அடைமொழி மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் என்பது.
இருக்குது.
இப்போ வந்து நம்ம காலங்காலமாக வந்து சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் மாறி மாறி யாருக்குமே கொடுத்ததா நம்ம Tamil Cinema உலகத்துலேயே அது ஹிஸ்ட்ரியே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் இவர், அடுத்த ஜென்ரேஷன் இவர், போன ஜென்ரேஷன் இவர் கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. ஆனால் எதுக்கு இந்த ரஜினிகாந்துக்கு மட்டும் இந்த சூப்பர் ஸ்டார் இஷ்யூ ஏன் கலப்புறாங்க, ஏன் அவர் அந்தஸ்தை இழந்துட்டாருன்னு சொல்கிறாங்க?
சில பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று ஒன்று வித்தியாசப்படும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு 50 ஆண்டு காலமாக நிலச்சி நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஓடுற குதிரையாக இன்னி வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கார். அவர் மேலே ஏன் இந்த மாதிரி ஒரு அந்த சூப்பர் ஸ்டார் அவர் யார், அடுத்தவர் யார், அடுத்தது இப்போ சூப்பர் ஸ்டாருங்கிறது அவர் படித்து வாங்கின பட்டம் இல்லை. அவருக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மக்கள் கொடுத்த பட்டம். என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அவர் கலைப்புலி தானு தான் அந்த அவருக்கு சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுத்தார். அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டத்தை அவர்கிட்ட வந்து யாரும் தட்டி பறிக்க முடியாது. அந்த பட்டத்துக்கு இன்றைக்கும் உரியவர். அந்த அந்த பட்ட பெயர் எது என்ன வேணால் சொல்லிக்கோ, பட்டம், பட்ட பெயர் அல்லது புனை பெயர், அந்த அவருடைய நிக் நேம், அது அவர் என்றைக்குமே அவருக்கு சேரும். அது
அது சார், இன்னும் இதுலேயே இன்னொரு கொஸ்டின் கேட்க என்னன்னா, பல நடிகர்களுக்கு பல பட்டப்பேர் இருக்குது. யாருமே வந்து அடுத்த புரட்சி தலைவர், அடுத்த நடிகர் திலகம், அடுத்த புரட்சி கலைஞர், அடுத்த காதல் மன்னன் யாருமே சொல்றது இல்லை. ஆனால் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு மட்டும் இப்படி ஆசைப்படுறாங்க. அந்த பட்டத்தின் மீது அவ்வளோ ஈர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு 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 இருக்கு.
அதே மாதிரி என்னென்னா வந்து அது ஒன்றும் ஒரு சுழற்கோப்பை கிடையாது இல்லை சார். இப்போ இந்த வருஷம் நீ ஜெயிச்சுட்டு நீ எடுத்துக்கோ, அடுத்த வருஷம் நான் ஜெயிச்சு நான் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி வந்து யாருமே வந்து அதை முடிவு பண்ணாமல் கொடுத்தது தானே அது.
ஆமாம்.
அதை எப்படி எடுத்துக்க முடியும்? அடுத்தவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு எடுத்துக்க முடியாது.
அதை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லலை, யாரோ ஒரு குறிப்பிட்ட சில பேர் சொல்கிறாங்கன்னா அதுக்காக நம்ம அதுக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்க முடியும்? அதை நம்ம ஒதுக்கிட்டு புறந்தள்ளிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்ச அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா Tamil Cinema ஒரு உலகம் இருக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் தான் ரஜினிகாந்த் தான் சொல்ல வரீங்க.
ஆமாம்,
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வருடங்கள் கிட்டத்தட்ட வந்து 8 மாதம் முடிந்து 9வது மாதம் வந்து போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிருக்க ஒரு 6 படம் தான் தேறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ தலைவன் தலையோட சேர்த்தா 7 படம். ஆனால் படங்கள் மட்டும் மாதம் மாதம் வாரம் வாரம் வெளியாகிட்டே இருக்கு. எதை நம்பி இந்த தயாரிப்பாளர்களை வெளியிடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் தயாரிப்பாளர்கள் எதை நம்பி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. தயாரிப்பாளர்கள் உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு அவங்க ஒரு போதாத கஷ்டமான காலகட்டத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ நிறைய இது விஷயமா நான் 2-3 டீட்டெயில்ஸ் கொஞ்சம் உங்கள்கிட்ட. இப்போ குட் பேட் அக்லிங்கிற படத்தை ரிலீஸும் போது மிகப்பெரிய விலைக்கு சேட்டலைட்டில் கேட்டாங்க. ஒரு சினிமா போட்டால் 2 TRP வருது, அதே சீரியல் போட்டாக்கா 12 TRP வருது. அப்போ அவங்க எதை நோக்கி போவாங்க? சேனல்காரங்களை பொறுத்து தப்பு கிடையாது, அவங்களுக்கு உள்ள வருமானத்துக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பிஸ்னஸ் அவங்க பண்ணுவாங்க. அதே நேரத்தில் தயாரிப்பாளர்களுடைய நிலைமை இன்னும் கொஞ்சம் சீராகணும். நடிகர்கள் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டுக்கோ அல்லது ஷேரிங்க்கோ ப்ராஃபிட் ஷேரிங்க்கோ வரணும். ஒரு நியாயமான ஒரு தொகையை அட்வான்ஸாக வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தாப்புல படம் பிஸ்னஸ் ஆகும்போது பிஸ்னஸ் எங்களுக்கு தெரிஞ்சு தான் பண்ணணும்னு எக்ரிமெண்ட்டில் கூட நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணிவிட்டு படம் விற்க விற்க ப்ரொடியூசருக்கு ஒரு ஷேரு, இவருக்கு ஹீரோவுக்கு ஒரு ஷேரு, டைரக்டருக்கு ஒரு ஷேர் கொடுத்துட்டாக்க எல்லாருக்குமே சிரமம் இல்லை. ஒரு மிகப்பெரிய வட்டி சுமை வந்து சில விஷயங்கள் கேள்விப்பட கேள்விப்பட ரொம்ப அதிர்ச்சியாகவும், அதாவது சாதாரணமாக ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம் இல்லையா, ஒரு நடிகர் ஒரு 70 நாள் அல்லது 75 நாள் ஒரு ஷூட் நடிச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு அந்த ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு வந்து 7000 ரூபா சம்பளம், ப்ளஸ் அவருக்கு தங்குற செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நடிகை ஒரு குறிப்பிட்ட படத்தில் ஆந்திராவிலேருந்து வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வந்து பாஸ்மதி ரைஸ் தான் சாப்பிடுவாங்களாம். ஸோ அவங்களுக்கு மட்டும் பாஸ்மதி ரைஸ் வாங்கி அந்த பாஸ்மதி ரைஸில் அவங்களுக்கு தேவையான சாப்பிட்ற ஐட்டங்களை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு தனி குக்கு அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான நடிகர் குற்றாலத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு ஷூட்டிங் போயிருக்கார். ஷூட்டில் அவர் தங்கியிருக்கிற இடத்துக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் இடையில ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். அந்த 1.5 கிலோமீட்டர் போகிறதுக்கு அவருக்கு ஒரு புதுசாக எடுத்த டெலிவரி எடுத்த கிறிஸ்டா இன்னோவா அவருக்கு கொடுத்துருக்காங்க. அது வேணாம், எனக்கு ஆடி தான் வேணும்னு அவர் கேட்டிருக்கார். அந்த ஆடி கார் பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து தெரிவிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 20,000 ரூபா அந்த கார் ரெண்ட்டு மற்ற செலவுகள்லாம் வந்துடும். ஒரு 20 நாள் அங்கே ஷூட் பண்ணாங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு பெரிய லட்சக்கணக்கிலான ரூபாய்கள் வரும். அந்த மாதிரி இந்த ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, இந்த ஏர்போர்ட்டு செலவு பண்ணுறது. அதே மாதிரி ஒரு நடிகர் ஒருத்தர் போகும்போது அவர் தனியாக ஒரு கூக்கை அழைச்சிட்டு போகிறார். தேவர் ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர். எம்ஜிஆர் சார் அவரை கடைசி வரைக்கும் முதலாளின்னு தான் கூப்பிடுவார். அதே மாதிரி ரஜினி சார் சூப்பர் ஸ்டார். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபங்க்ஷனில் நான் போயிருக்கும்போது கேஆர்ஜி சார் என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அப்போ ரஜினி சார் உள்ளே வரார், என்ட்ரி. இவர் எந்திரிச்சு வணக்கம் அப்படின்றார். வணக்கம் முதலாளி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். இன்றைக்கி எந்த ஹீரோ எந்த தயாரிப்பாளரோட முதலாளின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் இந்த முதலாளி இல்லாமல் எங்கேருந்து சினிமா வருது? ஒரு முதலாளி, சினிமா முதலாளி, தயாரிப்பாளர், அவர் வந்து நடிகர், நடிகை, டெக்னீஷியன்ஸ், டைரக்டர் அத்தனை பேரையும், டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி, ஆர்ட் டைரக்டர்லேருந்து அவ்வளோ பேரையும் உட்கார வச்சு, music director, choreographer, stunt master எல்லாரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுத்து, சம்பளமும் கொடுத்து, பேட்டாவும் கொடுத்து, எல்லாத்தையும் பண்ணும்பொழுது தான் ஒரு திரைப்படம் உருவாகுது. அந்த திரைப்படம் உருவாகும் பொழுது தான் ஒரு விநியோகஸ்தர் அதை போய் வாங்குறார். அந்த விநியோகஸ்தர்கிட்டருந்து வாங்கி தான் நாங்கள் திரையிடுறோம். எல்லாத்துக்கும் லாபம் கிடைக்கணும்னா தயாரிப்பாளர் முதல்ல நல்லா இருக்கணும். தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நல்ல கதை அம்சம் உள்ள படங்களை எடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பட்ஜெட்டை குறைங்க. எல்லாரும் ஓரளவுக்கு இப்போ இதுக்கு வந்து வரப்போகிறாங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு சில செய்திகள் வருது. பர்சன்டேஜ் பேசிஸில் வந்ததுன்னா சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஓடிடியும் ஒரு 8 வீக்ஸ் தள்ளி வைங்க. ஏன்னா ஓடிடியில் உங்களுக்கு என்ன ரூபா கிடைக்குதோ அது 4 வாரத்தில் கொடுக்குற ரூபா அதிகமாக இருக்கும், 8 வாரத்தில் கொடுக்குற ரூபா கம்மியாக தான் இருக்கும். அது எனக்கே நல்லா தெரியும். ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 2 வாரம் ஓடும்போது தேட்டருக்கில் உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் நம்பர்ஸ் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரூபா ரூபா தான். அந்த மாதிரி வரும்போது அது ஒரு மாதிரி பண்ணி எடுங்க. இன்றைக்கி சேட்டலைட் மார்க்கெட்டு இல்லை, அதே மாதிரி அந்த இதுவும் ஓடிடி மார்க்கெட்டும் இல்லை. அவங்க ஒரு 4 கம்பெனி 5 கம்பெனி அவங்க டிசைட் பண்ணி வருஷத்துக்கு 7 படம் 8 படம் தான் வாங்குறாங்க. பெரிய ஆர்டிஸ்ட் படம், பெரிய பேக்ரவுண்ட் இருந்தால் அதை தான் வாங்குறாங்க. பாக்கி எந்த படங்களுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா அவங்க கோவிட் டைமில் உள்ள நுழைஞ்சு நிறைய சப்ஸ்கிரைபரை உருவாக்கி அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி அவங்க உங்களை சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, ரிலீஸ் டேட்லாம் அவங்க டிசைட் பண்ணுறாங்க. விஜயோட படமே இந்த வருஷம் வந்திருக்க வேண்டிய படம் அடுத்த வருஷத்துக்கு தள்ளி போனதுக்கு காரணம் அந்த ஓடிடி பையர் தான். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக படம் எடுங்க. பர்சன்டேஜ் பேசிஸில் படம் எடுங்க. ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன், தயாரிப்பாளர் கூட ரொம்ப ஒத்து போய் அவங்களுடைய முதலுக்கு மோசம் இல்லாமல் செய்து கொடுங்க. இப்போ தம்பி Vishal லாம் வந்து இப்போ இந்த படத்தில் வந்து ஒரு ஏதோ ஒரு பர்சன்டேஜ் பேசிஸில் தான் உள்ளே வந்து இப்போ படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி எல்லோரும் முன் வரணும்னு சொல்லிட்டு சினிமா நல்லா இருக்கணுன்ற ஆசையில் நான் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் ஓடிடின்னு சொல்லும்போது தான் கடைசியாக ஒரு கேள்வி கேட்க தோணுது. என்னென்னா, கூலி திரைப்படம் வந்து எப்பவுமே 4 வாரங்கள் கழித்து ஒவ்வொரு தமிழ் திரைப்படம் வெளியிடுறாங்க. ஆனால் கூலி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் தாண்டி தான் வெளியிடுறாங்க. இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல மகிழ்ச்சியாக பார்க்குறேன். இதே நீங்கள் அந்த 4 வாரம் 5 வாரம்னுக்குள்ள 8 வாரம்னு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் இன்னொரு பெரிய விஷயம், இந்த 8 வாரம் கழித்து நீங்கள் பண்ணிங்கன்னா தான் ஹிந்தியில் நிறைய மல்டிப்ளெக்ஸில் உங்களுடைய ஸ்க்ரீன்ஸில் உங்களுடைய படங்கள் விழுகும். படங்கள் விடும்போது அந்த வேர்ல்டு வைடு கலெக்ஷன் வரும்பொழுது அந்த ஒரு பெரிய நம்பர் நீங்கள் சொல்கிறது இந்த ஒரு இத்தனை கோடி அத்தனை கோடி அது அந்த நம்பர்லாம் அப்போ தான் வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு நீங்கள் அந்த 8 வீக்ஸ் போனால் உங்களுக்கும் பெனிஃபிட்டு, சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் பெனிஃபிட்டு.
சார், சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்னா, அஜித்தோடைய அடுத்த படத்துக்கு தயாரிப்பாளரே கிடைக்கல, யாரும் படம் எடுக்க முன் வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்தி பேசுகிறாங்களே, இது முற்றிலும் உண்மையான செய்தியா?
இல்லை, அது ஒரு முற்றிலும் தவறான செய்தி. அவர் எனக்கு தெரிஞ்சு 99% ஆதிக்கு தான் அடுத்த படம் பண்ணுறாரு. ப்ரொடியூசர் யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணல. ஒரு 2-3 பேர் அவங்க லைனப்பில் இருக்கிறாங்க. அதில் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வித்தியாசம் இருக்குது. That will be sorted out. என்னுடைய அனுமானம் சரியாக இருந்தால் தீபாவளிக்கு பிறகு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
Thank you very much sir. Thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.